Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உடல் இல்லாமல் உயிர் மட்டும் உன்னுடைய வீட்டு வாசலில் காத்து கொண்டு இருப்பது யார் என்று உனக்கு புரியுமா? உன்னுடைய உயிரான துணை தான் தங்கமே. நீ என்ன நடக்க வேண்டும் என்று இருந்தாயோ அது இப்பொழுது நடந்துவிட்டது. நான் கூறுவதை சற்று புரிந்து கொள் தங்கமே. சில பேர் உன்னை கோபத்தை ஏற்படுத்தும் அளவிற்கு செய்தால் நீ கோபத்தை வெளிப்படுத்தி விடாதே. அவர்கள் உன்னை வேறு விதமாக மாற்ற துடிக்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் இயல்பை மட்டும் எப்போதும் இழந்து விடாதே. உன் பலவீனம் கோபம் என்றால் அதை வைத்து உன்னை பழி வாங்குகின்றார்கள். நீ உன் பலவீனத்தை வலிமையாக மாற்ற வேண்டும், புத்திசாலியாக மாற்ற வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் உன் பலவீனம் அறிந்து மற்றவர்கள் உன்னை வீழ்த்த நினைத்தால் கோபப்பட்டு அந்த சந்தர்ப்பத்தை அவர்களுக்கு உருவாக்கி தந்து விடாதே. கவனமாக நினைவில் கொள் தங்கமே. இப்பொழுது உன்னுடைய உயிர் உன் வீட்டு வாசலில் உனக்காக காத்து கொண்டு இருக்கின்றது. நீ எப்போது அவருடன் வருவாய் என்று அந்த ஏக்கத்தில் உன்னையே சுற்றி சுற்றி வந்து கொண்டு இருக்கின்றார் தங்கமே. வேலை, குடும்ப பாரம், சுற்றி உள்ள மனிதர்கள் உனக்கு தரும் மிக பெரிய சங்கடங்கள், அதனால் ஏற்படும் பல அவமானங்கள், குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக நீ படும் பாடு, மனதிற்கு பிடிக்காமல் நீ செய்யும் வேலை, விருப்பப்பட்ட வாழ்க்கையை வாழ முடியாமல் நீ படும் அவஸ்தை அனைத்தையும் நான் அறிவேன் தங்கமே. உன் மன பாரங்களையும் உன் குடும்ப பாரங்களையும் நீ சுமக்கும் மன வேதனைகளையும் பார்க்கும் பொழுது மிகவும் வருத்தமாக உள்ளது. ஆனால் கொஞ்சமாவது நீ உன்னை பார்த்து கொள்ள வேண்டும். உடல் நலத்தை கவனிக்க வேண்டும். மகிழ்வான இடங்களுக்கு சென்று உன் மனதை அமைதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். செய்வேன் என்றால் அப்பா உன்னுடன் எப்போதும் இருப்பேன். இப்பொழுது உன் துணை உனக்காக காத்து கொண்டு இருக்கின்றார்.
அவரை மனதார ஏற்றுக்கொள். நீதானே என்னிடம் என் துணை என்னிடம் வரவேண்டும் என்று வேண்டி நின்றாய். நீ கேட்டதை நான் கொடுத்து விட்டேன் தங்கமே. நீ பொறுமையாக இதுவரை இருந்ததற்கு பரிசாக உனக்கு இனிப்பான நிகழ்வுகள் இப்பொழுது நடந்து கொண்டு இருக்கின்றன. உடல் இல்லாமல் உயிர் மட்டும் உன் துணையின் மூலம் இப்பொழுது காத்து கொண்டு இருக்கின்றது. மனதளவில் நீ அவர் மேல் எந்த அளவிற்கு பாசம் வைத்திருக்கின்றாய் என்பது எனக்கு தெரியும். சந்தோஷமாக அவரை ஏற்றுக்கொள். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.